Welcome back to our channel. இன்றைக்கி நாம் RVS college of dental பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த காலேஜ் எப்போ எஸ்டாப்ளிஷ் ஆச்சு அப்படின்னா 2008இல். இது ஒரு private college affiliate to Doctor MGR Medical University, Chennai. Approval and recognised by Ministry of Health and Family Welfare, Government of India, Dental Council of India, New Delhi. இந்த காலேஜோட ஓவர்வியூ பார்க்கலாம். என்னென்ன கோர்சஸ் ஆஃபர் பண்ணுறாங்கன்னா பிடிஎஸ், எம்டிஎஸ்ன்னு ரெண்டு கோர்சஸ் ஆஃபர் பண்ணுறாங்க. பிடிஎஸ் பேச்சுலர் ஆஃப் டிகிரி, இது வந்து 4+1 5 years course. மொத்தம் என்னென்ன டிபார்ட்மெண்ட் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா basic science, pre clinical science, clinical science. இப்போது பிடிஎஸ் கோர்ஸை பற்றி பார்க்கலாம். பிடிஎஸ் கோர்ஸ் அப்படிங்கிறது மொத்தம் 5 இயர்ஸ் கோர்ஸ். அதாவது 4 இயர்ஸ் வந்து நம்ம படிப்போம், 1 இயர்ஸ் வந்து இன்டர்ன்ஷிப் நடக்கும். இதனால் என்னென்ன நம்மளுக்கு ஸ்கில் இம்ப்ரூவ் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா improve dental knowledge of intern, improve clinical skill, develop confidence in the skill and abilities, improve communication skills, develop professionalism skills, develop scientific research skills, enhance community and volunteer dental projects. Class room ஃபெசிலிட்டிஸை பொறுத்த வரைக்கும் நல்ல காற்றோட்டமான class rooms and exam halls ரொம்ப லார்ஜஸ்ட்டாக இருக்கும். எம்டிஎஸில் என்னென்ன கோர்சஸ் ஆஃபர் பண்ணுறாங்க அப்படின்னா orthodontics and dentofacial orthopaedics 3 years, oral and maxillofacial surgery 2 years, paediatric and preventive dentistry 2 years, periodontology 3 years, conservative and dentistry and endodontics 3 years, prosthodontics and crown and bridge 3 years. காலேஜில் பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ்க்கு தனியான hostel facilities, sports space, indoor and outdoor games, gym, transportation எல்லா ஃபெசிலிட்டிஸும் இங்கே இருக்குது. லைப்ரரி ஃபெசிலிட்டிஸை பொறுத்த வரைக்கும் 3000க்கும் அதிகமான பீரியாடிக்கல்ஸ் அண்ட் புக்ஸ் இருக்குது. 200க்கும் அதிகமான நேஷ்னல் அண்ட் இன்டர்நேஷ்னல் ஜேர்னல்ஸ் இருக்குது. அதே மாதிரி இ ஜேர்னல் வந்து 200க்கும் அதிகமான புக்ஸ் இங்கே அவைலபிளாக இருக்குது. ஹாஸ்டல் ஃபெசிலிட்டிஸை பொறுத்த வரைக்கும் பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ்க்கு தனித்தனியான ஹாஸ்டல் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, மெஸ் ஃபெசிலிட்டிஸும் இருக்குது. ஃபெசிலிட்டிஸ்னு பார்த்தீங்கன்னா கேன்டீன் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, ஜிம் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, மெடிக்கல் சென்டர் ஃபெசிலிட்டிஸும் இங்கே இருக்குது. அதே மாதிரி இந்த காலேஜில் லேப் ஃபெசிலிட்டிஸும் இருக்குது. ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸும் ஒர்க் பண்ணி பார்க்குற மாதிரி தனித்தனியாக ப்ராக்டிஸும் கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அவங்க அவங்க செப்பரேட் வைஸாக ஒர்க் பண்ணி பார்க்குறதையும் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. டென்டல் காலேஜில் எமர்ஜென்சி ஏதாச்சும் ஏற்பட்டுச்சு அப்படின்னா எமர்ஜென்சி வேனும் வச்சுருக்காங்க. அதே மாதிரி டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டிஸும் இங்கே இருக்குது. அதர் ஆக்டிவிட்டீஸ்னு சொன்னோம்னா கிராஜுவேஷன் அண்ட் பூஜா ஹாலிடேஸ் இதெல்லாமே செலிப்ரேட் பண்ணுறாங்க. இன்டர்ன்ஷிப் பீரியட்ஸில் ஸ்டூடெண்ட்ஸை வெளியே கேம்ப் போட வச்சு அவங்களுக்கு ப்ராக்டிஸும் கொடுக்குறாங்க.
ரேங்கிங் அண்ட் ரெப்புடேஷன் வைஸில் இந்த காலேஜை எக்ஸலண்ட், குட், குட், எக்ஸலண்ட்னு சொல்லியிருக்காங்க. நான் சொன்ன ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே RVS college of டென்டலில் இருக்குது. இந்த கேம்பஸ் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா Kumaran Kottam campus, Kannampalayam, Trichy main road, Coimbatore டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. நீங்கள் இந்த காலேஜில் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கீழே தெரிகிற ஹெல்ப்லைன் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு ஃப்ரீயாக கைடன்ஸ் கொடுப்போம். இன்னும் அதிகமான தகவல் தேவைப்பட்டுச்சுன்னா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நாங்கள் எந்த காலேஜ் பற்றி போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே வரும். Thanks for வாட்சிங்.